Saran krishna YouTube சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கின்றேன். தவறியும் இந்த மூன்று விஷயங்களை அடுத்தவர்களிடம் சொல்லாதீர்கள். அது என்ன விஷயம், ஏன் சொல்லக்கூடாது அப்படிங்கிறத பற்றி தான் இந்த வீடியோவில் தெளிவாக நம்ம பார்க்க போகிறோம். நம்ம சேனலில் உள்ள வீடியோவை ஃபஸ்ட் டைம் நீங்கள் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம சேனலில் தொடர்ந்து குலதெய்வ பதிவுகள், ஆன்மீக தகவல்கள் வந்து கொண்டே இருக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஒரு சில வீடுகளில் ரொம்பவே அமைதியாக சந்தோஷமாக இருக்கும். அப்பேற்பட்ட வீட்டில் ஒரு சில விஷயங்களை நம்ம அடுத்தவங்களோட பகிர்வதனால அந்த வீட்டு சந்தோஷங்கள் கெடும், கண்டிப்பாக பல பிரச்சனைகள் வந்து சேரும். அப்பேற்பட்ட மூன்று விஷயங்களை தான் நீங்கள் சொல்லவே கூடாது. எல்லாரும் கண்டிப்பாக ஒரே மாதிரி இருக்கவே மாட்டாங்க. உங்ககிட்ட சிரித்து சிரித்து பேசுகிறவங்க கூட நீங்கள் சொல்கிற விஷயங்களை கேட்டு பின்னாடி பொறாமை பார்வைகள், ஆஹா அவளுக்கு என்னப்பா அவள் அப்படி பண்ணுறா இப்படி பண்ணுறான்னு உங்களை பற்றி புறம் பேசுவாங்க பின்னாடி. இந்த பேச்சுக்களும் உங்களோ உங்களை பற்றின பொறாமை பார்வைகளுமே உங்களுக்கு கண் திருஷ்டியாகவும் தீய சக்தியாகவும் மாறி உங்கள் உடல்நல பாதிப்பு, உங்கள் வியாபாரத்தில் தடை, உங்கள் வீட்டில் பிரச்சனை, இது போன்ற விஷயங்களை ஏற்படுத்தும். முதல் விஷயம், இந்த பழமொழி எல்லாருமே கேட்டிருப்பீங்க. இல்லை இல்லைன்னு தான்ப்பா சொல்கிறா, ஆனால் அவகிட்ட தான்ப்பா எல்லாமே இருக்குது, கேட்டால் எதுவுமே இல்லை இல்லைன்னு சொல்கிறா. கண்டிப்பாக அது போன்றதான் நீங்களும் சொல்லணும். உங்கள் பொருளாதாரம் ரீதியான எந்த விஷயங்களையும் உங்கள் உற்றார் உறவினர்களாக இருக்கட்டும், அக்கம் பக்கத்தார் வீட்லேயும் சொல்லவே கூடாது. உங்கள் வருமானமாக இருக்கலாம் அல்லது உங்கள் சொத்துக்களாக இருக்கலாம், உங்கள் நகை பற்றின எந்த விஷயங்களையுமே நீங்கள் முழுமையாக அடுத்தவர்களிடம் சொல்லக்கூடாது. நம்ம பெருமைக்காக சொல்லுவோம், நான் அது வச்சுருக்கேன் இது வச்சுருக்கேன் அப்படின்னு. ஆனால் கண்டிப்பாக நீங்கள் பெருமை பேசுகிறதே உங்களுக்கு வினையாக வந்து முடியும். நீங்கள் நல்லா உற்று பார்த்தீங்கன்னா உங்கள் சொந்தக்காரங்களோ யாரோ ஒருத்தவங்க வராங்க, அவங்கக்கிட்ட வந்து நீங்கள் உங்கள் வீட்டிலேயே ரொம்ப அலங்காரமான பொருட்கள்லாம் வச்சுருக்கிறது, ரொம்ப காஸ்ட்லியான பொருட்கள்லாம் கொண்டு போய் காமிக்கிறீங்க. இது போல் செய்யும்போது அந்த பொருட்கள் உங்கள் கையை விட்டு போகிறத உங்கள் கண் கூட பார்க்க முடியும். இல்லை அந்த பொருட்களுக்கு ஏதாவது சேதம் ஏற்படும். இல்லை வருமானத்தை வந்து நீங்கள் எங்கள் வீட்டுக்காரர் அவ்வளோ சம்பாதிக்கிறாரு, நாங்கள் அவ்வளோ ஆடம்பரமாக செலவு பண்ணுறோம் அப்படிங்கிறத நீங்கள்லாம் வெளியில் சொன்னீங்க அப்படின்னா கண்டிப்பாக அந்த வருமானத்தில் தடை ஏற்படும், தொழில் முடக்கம் ஏற்படும். ஏன்னா கண் திருஷ்டிக்கு அப்படி ஒரு பவர் இருக்குது. ஒருத்தவங்கள முடக்கக்கூடிய சக்தி இந்த கண் திருஷ்டிக்கு இருக்குது. அதனால எப்போதுமே தற்பெருமை பேசவே பேசாதீர்கள். உங்களுக்கு வரக்கூடிய பொருள் பொருட்களாக இருக்கலாம், இல்லை வருமானத்தையும் அடுத்தவர்களிடம் சொல்லவே சொல்லாதீர்கள். உங்கள் வழிபாட்டு முறைகளையும் கண்டிப்பாக யாரிடமும் சொல்லாதீங்க. என்னங்க இப்படி சொல்கிறீங்க, நம்ம ஒரு வழிபாடு செய்கிறோம், அதற்கான நல்ல பலன்கள் கிடைக்கும்போது அதை மற்றவங்கள்ட்ட சொல்லும்போது அவங்களும் செஞ்சு பலனடைகிறது நமக்கு தானே நல்லது அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். அதை சொல்லுவதற்கு அப்படிங்கிற ஒரு முறை இருக்குது. நீங்கள் நான் இதெல்லாம் நான் செஞ்சேன் எனக்கு நல்லா இருக்குது அப்படின்னு சொல்லும்போது நீங்கள் நல்லா இருக்கிறீங்க, நம்மளும் நல்லா இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க சரிப்பா நானும் செய்கிறேன் அப்படின்னு கேட்டு செய்வாங்க. ஒரு சிலர் என்ன பண்ணுவாங்க, அப்பா அவளுக்கு என்ன, அவள் அவ்வளோ சாமி கும்பிட்றா, அதனால தான் அப்படி இருக்கா, ஆமாம் அவள் ஓவர் சீன் போடுறாப்பா, இப்படி பேசுகிறவங்களும் இருக்காங்க. அதனால் நீங்கள் சொல்லும்போது உங்களை நீங்கள் சொல்கிறத கேட்டு அவங்க செய்வாங்களா, நீங்கள் நல்லா இருக்கிறத நினச்சி அவங்க சந்தோஷப்படுவாங்களா அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டு அதற்கு ஏற்ற ஆட்களிடம் மட்டுமே உங்கள் வழிபாட்டு முறைகளை சொல்லுங்கள். இப்போ ஒரு சிலர் கேட்கலாம், நீங்களும் தானே இந்த வழிபாட்டு முறைகள்லாம் செய்யுங்க நல்லா இருக்குது அப்படின்னு சொல்கிறீங்க, அப்போ உங்களுக்கு கண் திருஷ்டி வராதா, உங்களுக்கு பாதிப்பு வராதா அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். நம்ம சேனலில் உள்ள வீடியோ எல்லாமே பார்த்திங்கன்னா குலதெய்வ பதிவுகள் மட்டும்தான் முக்கால்வாசி கொடுத்துருப்போம். நான் குலதெய்வத்திற்கு, அதாவது என்னுடைய குலதெய்வத்திற்கு நான் இதெல்லாம் செய்கிறேன், நீங்களும் செய்யுங்க. உங்களுக்கு வேறு குலதெய்வம் இருக்கும், எனக்கு வேறு குலதெய்வம் இருக்கும். நீங்கள் உங்கள் குலதெய்வத்திற்கு செய்யும்போது உங்கள் குலதெய்வத்தின் அருளால் உங்கள் குடும்பம் நல்லாயிருக்கும். நம்ம ஒரு வழிபாடு செய்கிறோம், அதை மற்றவர்கள் அவங்க குலதெய்வத்திற்கு செய்து அவங்க நல்லா இருக்காங்க, அந்த ஒரு திருப்தி எனக்கு போதும். மூன்றாவதாக, உங்கள் வீட்டில் உள்ளவங்களை பற்றின குறைகளை மற்றவர்களிடம் சொல்லவே சொல்லாதீங்க. ஏன்னா இப்போ உதாரணத்துக்கு சொல்லணும் அப்படின்னா, குழந்தைங்க சரியாக படிக்க மாட்டுது, என் கணவர் இப்படி பண்ணுறாரு, எங்கள் வீட்டில் உள்ளவங்களாம் இப்படி பண்ணுறாங்க அப்படின்னு சொன்னீங்கன்னா அது வெறும் வாய்க்கு அவல் கொடுப்பது போல். உங்களிடம் சரி சரி அப்படியாப்பா சரிப்பா அப்படிலாம் கேட்டுட்டு பின்னாடி போய் ஏளனமாக சிரிப்பாங்க. இப்போ உங்கள் பசங்களையே நீங்கள் கூட்டிகிட்டு போகும்போது, என்னப்பா இப்போ ஒழுங்காக படிக்கிறியா அப்படின்னு நாலு பேருக்கு முன்னாடி கேட்பாங்க. நீங்கள் கண்டிக்கிறது ஒரு வகைனா, மற்றவர்கள் இது போல் கூட்டத்தில் கேட்குறது எந்த விதத்தில் நியாயம்? அதனால் உங்கள் குழந்தைகள் பற்றியும் உங்கள் வீட்டில் உள்ளவங்களை பற்றியும் எந்த ஒரு குறையும் நீங்கள் அக்கம் பக்கத்தாரிடமோ இல்லை உங்கள் உற்றார் உறவினரிடமோ பகிரவே பகிராதீங்க. உங்கள் வீட்டு விஷயம் உங்கள் வீட்டுக்குள்ளே தான் இருக்கணும். மற்றவர்கள் வீட்டிற்கு மற்றவர்கள் செவிக்கு செல்லும்போது அது அது அந்த அளவுக்கு நல்லதே இல்லை. கண்டிப்பாக மறந்து கூட இந்த மூணு விஷயங்களையும் அடுத்தவர்களிடம் சொல்லவே சொல்லாதீங்க. சொல்லாமல் இருந்து பாருங்கள், கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் நல்ல மாற்றம் ஏற்படும். மேலும் இது போன்று நாங்கள் தெரியாமல் சொல்லிட்டோம், எங்கள் வீட்டில் வந்து நல்லா இருந்த தொழில் வந்து இப்போ ஒரு மாதிரி இருக்குது, நாங்கள் என்ன பண்ணுறது அப்படின்னு கேட்டிங்கன்னா, வீட்டில் எல்லாருக்கும் திஷ்டி சுற்றி போடுங்க. ஞாயிற்றுக்கிழமையில் உப்பு வைத்து திஷ்டி சுற்றி போடுங்கள். இது போல் நீங்கள் தொடர்ந்து செய்யும்போது உங்கள் கண் திருஷ்டி குறையும், உங் நீங்கள் பழைய நிலைக்கு கட்டாயம் வருவீர்கள். கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் என்ற நம்பிக்கையில் மற்றொரு வீடியோவில் சந்திக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Saran krishna YouTube channel. நன்றி, வணக்கம்.